ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு 2 மணி நேரம் கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கூட வந்து 2 பச்சை மிளகா, ஒரு 8 பல் பூண்டு, சீரகம் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் 2 மணி நேரம் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தேவையான கடலைப்பருப்பு நீங்கள் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் அளவு கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகா, 8 பல் பூண்டு, அதுக்கப்புறம் போட்டு எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி, வெங்காயம் மட்டும் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பத்தை வந்து ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் அந்த பருப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. கொல கொலன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஒரு ட்ரையாகவே இருக்கட்டும். போட்டு இது பண்ணிக்கோங்க. உருண்டை பிடிச்சி தனியாக வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஆவியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம், எண்ணெயிலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து குழம்புல சேர்க்க போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஒரு 50 ml ஒரு 100 ml கூட ஊற்றிக்கோங்க. தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறையா இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். கடுகு போட்டு பொரிய வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கார குழம்புக்கெல்லாம் போட்டு தாளிப்போம்ல அந்த மாதிரிங்க. நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு கொத்து கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. புளியெலாம் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி போதுங்க. ஏற்கனவே ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து 2 பத்து தேங்காய். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி வந்து போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்படியே மழைக்கு அதுவும் நல்லா சூடாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் ஊரில் எல்லாம் மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு கூடவே கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த பருப்பு உருண்டை வந்து நல்லா கேஸ்ட்ரைட்டிஸ் ஏற்படுத்தும். அதனால் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் வந்து போட்டு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இங்கே வந்து சென்னைக்கு செங்கல்பட்டுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. உங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்களான்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மழையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த கரண்ட்டு பாஸ் ஆகிற இடம், அதேமாதிரி தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்து நடந்து போங்க. வண்டியெல்லாம் ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்து வண்டி ஓட்டிகிட்டு போங்க. எல்லாருமே தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து கால்லாம் வைக்காதீங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் தாங்க. போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் தேவையில்லைங்க. நம்ம வந்து அந்த பருப்பு அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதிலே பூண்டுலாம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள்லாம் நல்லா சேர்த்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போயிட்டு இந்தமாதிரி நல்லா தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அப்படியே ஒரு கொதி கொதிக்கிட்டோங்க. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து பார்த்து போயிட்டு வாங்க. வேலைக்கு போகிறவங்க வண்டியில் போகும்போது தண்ணி இருக்கிற இடத்துல வந்து வண்டி ஓட்டாமல், ஏன்னா பள்ளமாக இருக்குதான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து பார்த்து ஓட்டிகிட்டு போங்க. நல்லா சேஃபாக இருங்க எல்லாருமே. சூடாக சமைச்சு சாப்பிடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா பார்த்து சுட வச்சு குடிங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தண்ணி நிறைய வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுக்கு அந்த குழம்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கிரேவி மாரி வந்துடும். ஏன்னா கொதிக்க கொதிக்க அந்த பருப்பு உருண்டை போட்டு கொதிக்க கொதிக்க கிரேவி மாரி வந்து இந்த டைமில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா புளி கரைசல், அதை வந்து சேர்த்துக்கோங்க. புளி கரைசலை சேர்த்துட்டு இந்த புளி கரைசலும் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுவுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கிட்டோம். இந்த டைமில் வந்து நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரையும் நல்லாவே அந்த புளி கொதித்த பிறகு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, நல்லா மை போல் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காவுமே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் நான். ஏன்னா தண்ணி இந்த அளவுக்கு தேவைப்படுன்றனால அந்த மிக்சி ஜாரை கழுவி நானுமே தண்ணி ஊற்றிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பருப்பு உருண்டை பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெயில் வந்து ஒரு 50% வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இல்லைனா இட்லி பாத்திரம் இருக்கும் பார்த்திங்களா, அதில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே தேங்காய் போடுறேன் குழம்புல. பாருங்கள், பருப்பு அந்த உருண்டை போடும் போது மட்டும் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே பச்சையாகவே போடுறோம்ல அந்த உருண்டையை, அதனால வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஏன்னா உடையாமல் கரையாமல் இருக்கும் உருண்டை. நல்லா எல்லா உருண்டையுமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலரிடாதீங்க. அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பதமாக ஒரு கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. எல்லா உருண்டையும் போட்டதுக்கப்புறம் உடையிற அளவுக்கு திருப்பி விட வேணாம். இங்க பாருங்கள், லேசாக அப்படி சும்மா அப்படி லேசாக திருப்பி போட்டுட்டு அப்படியே ஒரு 5லேருந்து 10 நிமிஷங்க அப்படியே நல்லா மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா அப்படியே அந்த உருண்டை சும்மா அப்படியே டேஸ்ட்டாக பயங்கரமான டேஸ்ட்டில் இருக்குங்க.
குழம்பு வாசனை பார்த்திங்கன்னா அப்படியே மீன் குழம்பு ஸ்மெல் வரும், மட்டன் குழம்பு ஸ்மெல் வரும். நல்ல ஸ்மெல் தாங்க குழம்பு. நான் வந்து அப்படியே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வேக வச்சுக்கிறேங்க அந்த உருண்டையை. ஏன்னா உடையாமல் வரும். அப்போ தான். அப்படியே விட்டுருங்க, எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். குழம்பு தண்ணியாக அந்த மாதிரி தானே இருக்குது. எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிச்சு பாருங்கள். குழம்பு வந்து நல்லா கிரேவி மாரி வந்துருச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் நல்லா சுட சுட சாதம், இந்த மாதிரி மழைக்கு இதமாக நம்மளுக்கு சாதம்லாம் வடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தாங்க அந்த உருண்டை வேகிறதுக்கு, அதிலே வெந்துருச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஃபைனல் டச் கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. இறக்கி வச்சுட்டேங்க. ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் வந்து நம்மளுக்கு குழம்புலாம் நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்து இந்த உருண்டையே வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க, அடுப்பு அணைச்சிடலாங்க. மதியம் லஞ்ச் பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட் ரைஸும் செஞ்சுட்டேன். கூடவே வந்து ரசமும் வச்சுட்டேங்க. மழைக்கு இதமாக மிளகு தக்காளி எல்லாம் போட்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த இன்றைக்கி நம்ம வீட்டில் மழை.